அஷ்டாவக்ர கீதை அத்தியாயம் ஒன்று. ஜனகர் கூறுகிறார், சுவாமி, ஞானத்தையும் முக்தியையும் ஆசையில்லா தன்மையையும் பெறுவது எப்படி? இதை தாங்கள் கிருபை கூர்ந்து எனக்கு அருளல் வேண்டும். அஷ்டாவக்ரர் கூறுகிறார், அன்பா, முக்தியை நீ விரும்புகின்றாயானால் உலக விஷயங்களை நஞ்சு போன்று ஒதுக்கிவிடு. இத்துடன் பொறுமை, நேர்மை, வாய்மை, கருணை மற்றும் திருப்தி போன்றவைகளை அமிதம் போன்று கடைப்பிடி. மண், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் போன்ற இவைகளெல்லாம் நீ இல்லை. முக்தி தேவையெனில் இவற்றின் சாட்சியான ஆன்மாவே நீ என்பதை புரிந்து கொள். உடலை உண்மை என்று நம்பாமல் ஒதுக்கி ஆன்மாவே நீ என்ற அறிவினிலே அமைதியாய் நிலை பெற்று நின்றால் அந்த வினாடியிலேயே நீ சுகமும் சாந்தியும் ஜீவன் முக்தியையும் பெற்றவனாவாய். அந்தணர், புலையன் என்ற ஜாதிகள் உனக்கில்லை. பிரம்மச்சரியம், இல்லறம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற ஆசிரமங்களும் உனக்கில்லை. உன்னுடைய ஐம்புலன்களைக் கொண்டும் காணப்பட முடியாத, பற்றில்லாத, உருவமில்லாத, எங்கும் எப்பொழுதும் சாட்சியாக இருக்கின்ற அந்த ஆத்மாவே நீ என்பதை உணர்ந்து கொண்டு சுகமாயிரு. மனதினால் உண்டாகின்ற சுக துக்கங்களும் தர்ம அதர்மங்களும் உனக்கில்லை. செயல் செய்பவனும் அதை அனுபவிப்பவனும் நீ இல்லை. உத்தமனே, நீ என்றும் இருக்கின்ற இவைகளுக்கு அப்பாற்பட்ட விடுதலை உற்றவன். அனைத்திற்கும் ஒரே சாட்சியாக இருப்பவன் நீ. நித்திய விடுதலை பெற்ற நிறைவானவன் நீ. காண்பவனை அந்நியமாக காண்பதே உனது பந்தம். அனைத்தையும் செய்பவன் நான் என்ற அகங்காரத்தினால் ஆட்பட்டு துயரப்பட்டு கொண்டிருக்கின்றாய். செய்பவன் நானல்ல என்ற நம்பிக்கை அமுதினை அருந்தி இன்பமுடன் இரு. தூய ஞானம் ஒன்றே நான் என்றும் நிச்சய நெருப்பினால் அஞ்ஞான பெரும் வனத்தை எரித்து துயரமற்று இரு. மனதினால் உண்டாகின்ற சுக துக்கங்களும் தர்ம அதர்மங்களும் உனக்கில்லை. செயல் செய்பவனும் அதை அனுபவிப்பவனும் நீ இல்லை. உத்தமனே, நீ என்றும் இருக்கின்ற இவைகளுக்கு அப்பாற்பட்ட விடுதலையுற்றவன். அனைத்திற்கும் ஒரே சாட்சியாக இருப்பவன் நீ. நித்திய விடுதலை பெற்ற நிறைவானவன் நீ. காண்பவனை அந்நியமாக காண்பதே உனது பந்தம். அனைத்தையும் செய்பவன் நான் என்ற அகங்காரத்தினால் ஆட்பட்டு துயரப்பட்டு கொண்டிருக்கின்றாய். செய்பவன் நான் அல்ல என்ற நம்பிக்கை அமுதினை அருந்தி இன்பமுடன் இரு. தூய ஞானம் ஒன்றே நான் என்றும் நிச்சய நெருப்பினால் அக்னியான பெருவனத்தை எரித்து துயரமற்று இரு. எந்த வெளிச்சத்தினால் கயிற்றை பாம்பல்ல என்று அறிந்தாயோ அதுபோன்று பிரகாசம் பொருந்திய ஞானமாம் அறிவே நீ என்பதை அறிந்து சுகமாயிரு.
தன்னை முக்தன் என கருதுபவன் முக்தன், பக்தன் என கருதுபவன் பக்தன். அதுபோல உன்னுடைய மதி எதுவோ கதி அதுவே என்னும் பழமொழி உண்மையாம். ஆத்மா ஒன்றே, அது சாட்சியாகவே இருக்கும். பூரணமானது, விடுதலையடைந்தது, வடிவற்றது, தொழிலற்றது, பற்றற்றது, ஆசைகளற்றது மற்றும் அமைதிமயமானது. அறிவு வெளி நான் என்றும் ஆசைகளற்ற, உள்ளே வெளியே என்ற பாவனைகளற்ற, இரண்டற்ற சஞ்சலமற்றவனாக தன்னையே கருது. இந்த உடல் உண்மை என்ற நம்பிக்கை கயிற்றினால் வெகு காலம் கட்டப்பட்டுள்ளாய். ஆன்ம அறிவே நான் என்னும் வாளால் அந்த கயிற்றை வெட்டி துணிந்து சுகமாக வாழ். பற்றற்ற, பணியற்ற, மாசற்ற சுயம் பிரகாசனி நீ சமாதி பழகுகின்றாயே, அதுவே நின் பந்தம். இந்த படைப்பனைத்தும் உன்னால் வியாபிக்கப்பட்டுள்ளது. உன்னுள்ளே திகழ்வது தூய ஞான வடிவே நீ. உன்னை அற்பமாக எண்ணாதே. எதனையும் எதிர்பாராமல் தேவையற்ற பதிவுகளை ஆழ்மனதிலிருந்து நீக்கி பற்றற்று அகம் குளிர்ந்து ஆழ்ந்த புத்தியுடன் குழப்பமடையாமல் ஆத்ம ஞானத்திலேயே நிலை பெற்றிரு. காண்கின்ற உருவக் காட்சிகளெல்லாம் உண்மையில்லை, உருவமற்றவைகளெல்லாம் மாறாதது என்ற உண்மையை உணர்ந்தாயானால் இனி உனக்கு பிறப்பில்லை. கண்ணாடி பெட்டிக்குள் இருக்கின்ற பொருளை உள்ளே பார்த்தாலும் வெளியே பார்த்தாலும் ஒன்றே. அதுபோல இந்த உடலின் உள்ளே பார்த்தாலும் வெளியே பார்த்தாலும் எல்லாம் அந்த பரமாத்மனே. மண்பானைக்குள்ளே இருக்கின்ற ஆகாசமும் வெளியே எங்கும் பரந்திருக்கின்ற ஆகாசமும் ஒன்றுதானே. அதுபோல இந்த சிருஷ்டி எங்கும் அணுத்துகள்களாய் நம் உள்ளேயும் வெளியேயும் நிறைந்திருப்பது அந்த சாஸ்வத பரபிரம்மமே. முதலாம் அத்தியாயம் முற்றிற்று.